வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், கேஸில் எரியிற பீஸா போடுற போரணையை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாருங்க எப்படி உள்ள எரியுதுன்னு பாருங்க. கேஸ் இதில் ரெண்டு இருக்குது பாருங்க. ரெண்டு ஒரு இடத்துக்கு பீஸா போடுற இடத்துக்கு வந்திருக்கிறோம். பாருங்க, உள்ளுக்கு பேரே எழுதியிருக்கு. எப்படி இருக்கு கேஸ் எரிஞ்சு நீங்களும் பார்த்து தெரிஞ்சோளும். எப்படி பார்த்தீங்களா வடிவாக இருக்கு. பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. நீங்களும் இப்படி ஒரு அவன் கட்டையில் மண்டா கட்டி ஏதாவது புது மாடலாக போடுங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். சுவிஸிலிருந்து krishna. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.
But then is he?